வணக்கம். குக்கு வித் கோமாளி இந்த சீசன் பார்த்தீங்கன்னா படும் மோசமாக போச்சு. ரொம்ப நாலு சீசனாக நல்லா போயிட்டு இருந்த குக்கு வித் கோமாளியை இந்த சீசனும் நல்லா தான் ஆரம்பிச்சது. ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நாலு சீசனுமே குக்கு வித் கோமாளிக்கு போட்டி எதுவுமே கிடையாது. வெங்கட் பட்டு தனியாக சன் டிவிக்கு போயிட்டாரு, மீடியா மிஷனும் அங்கிட்டு போயிட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து இதை விட சிறப்பாக செய்யணும், குக்கு வித் கோமாளியில் என்னென்ன பண்ணுவாங்கங்கிறது தெரியும், அதனால் அங்கிட்டு சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசித்தாங்க. இவங்களும் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கவங்களும் இவங்களும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. ஆனாலும் ஷோ நல்லா தான் இருந்தது. புதுசாக பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் வந்தார், வெ வெங்கட்பட்டுக்கு பதிலாக. அவரும் அவர்னால் முடிஞ்ச அளவுக்கு அவரும் செஞ்சார். அதே போல் பார்த்திங்கன்னா தாமு எப்பயும் போல் வழக்கம் போல் கோமாளிகள் வந்து புகழ், குரேசி இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு ஏழரை மட்டும் வந்தது உள்ள பிரியங்கா. வந்தோன்னே பிரியங்கா வந்து ஆரம்பத்துலேருந்தே அவங்களுடைய இது ஷோ, அவங்களுடைய நிகழ்ச்சி, அவங்க நிகழ்ச்சி தயாரிப்பாளர், அவங்க சொல்கிற மாதிரி தான் எல்லாருமே கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே போயிட்டே இருந்தனால குக்கு வித் கோமாளியோட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக போயாச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவங்களுக்குமே. என்ன செய்கிறது, கடைசி நேரத்தில் மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் சண்டை. அந்த சண்டை முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வெளியேறிட்டாங்க. மணிமேகலை வெளியேறிட்டாங்க. வெளியேறினது விஜய் டிவிக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதோட விஜய் டிவி நிப்பாட்டி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது இல்லாமல் என்ன செஞ்சாங்க, அங்கே இருக்கிற குரேசியிலேருந்து நம்ம அது பேர் என்ன, அசாம் சுனிதா, அதை வச்சு பேச விட்றது, அறந்தாங்கி நிசா விட்டு பேச விட்றது, மாகாப்பா, அப்புறமா டிஜே பிளாக், இவங்கெல்லாம் செருப்பு விளக்குமாறு இதெல்லாம் காட்ட விட்டோன்னே மக்கள் எல்லாமே கொதிப்பாயிட்டாங்க. ஏன் ஒரு ஆள் வந்து ஒரு பிரச்சனையை பற்றி பேசுனா அந்த பிரச்சனை சம்மந்தமாக பேசுங்க, அதை விட்டுட்டு சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க பேசியிருக்காங்க, பாதிப்பு உள்பட்டு உள்ளாக்குனவங்க பேசுனாங்களா, பிரியங்கா இது வரைக்கும் ஏதாவது பேசுனாங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே போல் எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, பிரியங்காவுக்கு தான் டைட்டிலு அப்படின்னு வேற சொல்லி விட்டாங்க. ஐயோ அது வேறையா அப்படின்னா விஜய் டிவி ஏதோ ஒன்று பிரியங்காவுக்காக சில விஷயங்களை பண்ணுதியா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேர பேச ஆரம்பித்தாங்க. மணிமேகலையும் இந்த பிரியங்கா மேட்டரும் பார்த்திங்கன்னா பயங்கர விவாதமாக போயிட்டுருக்க மாதிரி சமயத்தில் டைட்டில் வின்னரும் பிரியங்கா அப்படின்னு ஆரம்பித்தோன்னே ரொம்ப கொந்தளிச்சு போயிட்டாங்க. இனிமேல் வந்து விஜய் டிவியை வந்து பார்க்கக்கூடாது, குக்கு வித் கோமாளி நமக்கு தேவையில்லை, இனிமேல் இது வந்து நமக்கு செல்ஃப் எடுக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சாங்க. அதே சமயத்தில் சன் டிவியில் வெங்கட் பட்டு பயங்கரமாக டாப்புக்கு விட்டு கொண்டு போயிட்டார். அது வந்து இருபது லட்ச ரூபா பரிசு தொகை, இதில் வந்து வெறும் அஞ்சு லட்ச ரூபா தான். ஆனால் இது மாதிரி பாலிட்டிக்ஸ்லாம் அங்கே பண்ணலை. அவங்க கரெக்டாக நேர்மையாக சமைச்சவங்களுக்கு சுஜாதாவுக்கு கொடுத்தாங்க. அதுவே பெரிய விஷயம். அது அதெல்லாம் பாராட்டப்படணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெங்கட் பட்டு எங்கே இருக்கிறாரோ அங்கே வந்து தப்பு நடந்தால் டக்குன்னு கேட்குறாரு. தாமும் கேட்குறாரு, ஆனால் அவர்னால சத்தமாக கேட்க முடியல. அவ்வளோதான் விஷயமே. அதனால பார்த்தீங்கன்னா எல்லாருமே உட்காந்து ஒரு ஆட்டத்தை போட்டாங்க. இப்போ என்ன குக்கு வித் கோமாளி பேர் டேமேஜ் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த பேரை வந்து நம்ம திரும்பவும் வந்து ரீக்ரியேட் பண்ணியே ஆகணும், அது திரும்பவும் மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆர்வத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இப்போது அதுக்காக இப்போ குக்கு வித் கோமாளி சீசன் முடிஞ்சிச்சா, பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆக போதா ஆனாலும் நம்ம வந்து டிஆர்பியை ஏற்றணும் அப்படின்னா மக்களை வந்து கவனத்தில் வச்சுக்கணும் அப்படின்னம்னா நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும், குக்கிங் ஷோவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமு, மாதம்பட்டி ரங்கராஜ் இவங்களை வந்து செப்பாக வச்சு குக்கிங் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை இப்போ ஆரம்பிக்கிறாங்க. குக்கிங் ஸ்டார்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வேலை பார்க்குற முக்கியமான நபர்கள் அவங்கள தான் கொண்டு வராங்க, எல்லாத்தையுமே கொண்டு வராங்க. சரி, இந்த நிகழ்ச்சியை குக்கிங் ஸ்டார் நிகழ்ச்சியை யார் தொகுத்து வழங்க போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ரட்சகன் ரச்சன் ரச்சன் வந்து தான் ஏற்கனவே இருக்காப்புல. ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க தொகுத்து வழங்கின நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. பிரியங்கனால தான் ஓரங்கட்டப்பட்டாங்க பெண் தொகுப்பாளினிகள் எல்லாமே. அதில் பாதி அதிகமாக பாதிக்கப்பட்டது ஜாக்லின் தான். ஜாக்லின், டிடி, அதே போல் ரம்யா, இவங்கெல்லாம் பாவனா, இவங்கெல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பேரை வந்து நம்ம மாற்றணும், இந்த மாதிரி ஒரு பேரை நம்ம உருவாக்கிடக்கூடாது, ஜாக்லினுக்கு திரும்பவும் வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ திரும்பவும் ஜாக்லினுக்கு வாய்ப்பை கொடுக்குறாங்க. கொடுத்து வந்து இந்த குக்கிங் ஸ்டார்ஸ் இருக்காங்களா, இந்த நிகழ்ச்சியை வந்து ஜாக்லின் ரச்சனோட சேர்ந்து அவங்க வந்து இது பண்ண போகிறாங்க. இப்படி பண்ணோம்னா இப்போ பிரியங்கா மேலே அதிருப்தியும் போயிடும். விஜய் டிவி வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, அந்த பாலிடிக்ஸ்னால தான் ஒட்டு மொத்தமாக பிரியங்காவுக்கு எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. எல்லாருமே விஜய் டிவியில் இருக்கவங்க எல்லாருமே மணிமேகலை வந்து கண்டன பதிவுகளை போட ஆரம்பித்தாங்களே, அதெல்லாம் வந்து தப்பாக போச்சே அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவி மேலேயே வந்து பயங்கர கோபத்துக்கு மக்கள் ஆயிட்டாங்க. அதனால் இப்போ வந்து இந்த குக்கிங் ஸ்டாரை வந்து எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஜாக்லின் உள்ளே போகிறது, விஜய் டிவிக்குள்ளே போகிறது வந்து மணிமேகலை கிடைச்ச வெற்றியாக தான் பார்க்குறாங்க. பார்க்கலாம் ஜாக்லின் என்ன பிரச்சனை, என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க.